அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தனி மனித ஒழுக்கம் தவறாமல் கடைபிடிப்போம். ஒழுக்கம் இல்லாமல் ஒரு நாளும் இருந்தாலும், ஒழுக்கம் இல்லாமல் ஒரு நாள் இருந்தாலும் உலகம் மதிக்காது ஒருபோதும் உன்னையுமே. ஒழுக்கம் இல்லாமல் ஒரு நாள் இருந்தாலும் உலகம் மதிக்காது ஒருபோதும் உன்னையுமே. தனி மனித ஒழுக்கம் தவறாமல் இருந்தால்தான், தனி மனித ஒழுக்கம் தவறாமல் இருந்தால்தான் புனிதமாக புவி விளங்கும், மனித குலம் செழித்திருக்கும். சுய ஒழுக்கம் கொண்டு நியாயமாக நடந்தாலே, சுய ஒழுக்கம் கொண்டு நியாயமாக நடந்தாலே பயமின்றி வாழ்ந்திடலாம் பாருலகில் எல்லோரும். வாழ்க்கையும் உயர்ந்துவிடும், வையகமும் இனித்திருக்கும். வாழ்க்கையும் உயர்ந்துவிடும், வையகமும் இனித்திருக்கும். சுய கட்டுப்பாடும் சுய ஒழுக்கத்தை மேம்படுத்தும் சமூக மாற்றங்களும் சரிசமமாய் உயர்ந்து வரும். ஒழுக்கம் இல்லாதவர் ஓரிருவர் உயர்ந்தாலும், ஒழுக்கம் இல்லாதவர் ஓரிருவர் உயர்ந்தாலும் உயர்ந்தே இருக்க மாட்டார் உலகத்தில் எப்போதும். அவரது ஒழுங்கீனம் அவரையே வீழ்த்திவிடும். அவரது ஒழுங்கீனம் அவரையே வீழ்த்திவிடும். அகிலத்தில் வாழ்பவர்கள் அனைவருமே வெறுத்திடுவர். ஒழுக்கத்தை கடைபிடித்து பழக்கமாக மாற்றிக்கொண்டால், ஒழுக்கத்தை கடைபிடித்து பழக்கமாக மாற்றிக்கொண்டால் ஓங்கி உயர்ந்திடலாம் உலகத்தில் எல்லோரும். நல்லோராய் வாழ்ந்திடலாம், நல்ல பெயர் பெற்றிடலாம். நல்லோராய் வாழ்ந்திடலாம், நல்ல பெயர் பெற்றிடலாம். ஊர் உலகம் போற்றும்படி உண்மையாக மகிழ்ந்திடலாம். ஒழுக்கம் இல்லாமல் ஒரு நாள் இருந்தாலும் உலகம் மதிக்காது ஒருபோதும் உன்னையுமே. தனி மனித ஒழுக்கம் தவறாமல் இருந்தால்தான் புனிதமாக புவி விளங்கும், மனித குலம் செழித்திருக்கும். சுய ஒழுக்கம் கொண்டு நியாயமாக நடந்தாலே பயமின்றி வாழ்ந்திடலாம் பாருலகில் எல்லோரும். வாழ்க்கையும் உயர்ந்துவிடும், வையகமும் இனித்திருக்கும். சுய கட்டுப்பாடும் சுய ஒழுக்கத்தை மேம்படுத்தும் சமூக மாற்றங்களும் சரிசமமாய் உயர்ந்து வரும். ஒழுக்கம் இல்லாதவர் ஓரிருவர் உயர்ந்தாலும் உயர்ந்தே இருக்க மாட்டார் உலகத்தில் எப்போதும். ஒழுக்கம் இல்லாதவர் ஓரிருவர் உயர்ந்தாலும் உயர்ந்தே இருக்க மாட்டார் உலகத்தில் எப்போதும். அவரது ஒழுங்கீனம் அவரையே வீழ்த்திவிடும். அகிலத்தில் வாழ்பவர்கள் அனைவருமே வெறுத்திடுவர். ஒழுக்கத்தை கடைபிடித்து பழக்கமாக மாற்றிக்கொண்டால் ஓங்கி உயர்ந்திடலாம் உலகத்தில் எல்லோரும். நல்லோராய் வாழ்ந்திடலாம், நல்ல பெயர் பெற்றிடலாம்.
ஊர் உலகம் போற்றும்படி உண்மையாக மகிழ்ந்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.